கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என்னை பார்த்து சாபம் விட்டுட்டாங்க, என் குடும்பத்துல தீராத சாபம் குடிக்கொண்டிருக்கு, எனக்கு எதிராக கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் வந்திருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு எதனா ஆயிடுமோ, இல்லைன்னா என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எதனா ஆயிடுமோ என்று கவலையா பயந்துட்டு இருக்கிற உங்களுக்கு தான் இந்த பதிவு. வேதத்துல ஒருத்தருக்கு தீர்க்க தரிசனம் அவருக்கு விரோதமா வந்தது. உடனே அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு எதுவா இருந்தா. அப்ப ஏசாயா தீர்க்கதரிசி வந்து, உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து, நீ பிழைக்க மாட்டாய் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். உடனே எசேக்கியா ராஜா தன் முகத்தை சுவர் பக்கமா திருப்பி அழுது, நான் உமக்கு உண்மையாய் வாழ்ந்த நாட்களை நினைத்து பாரும் என்று விண்ணப்பம் பண்ணினா. ஏசாயா எசேக்கியேல் ராஜா வீட்டு வாசலை தாண்டுவதற்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் சொன்னது, ரெண்டு ராஜாக்கள் இருபது ஐந்து, நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொன்னார். மரணத்துக்கு ஏதுவாய் இருந்த எசேக்கியா ராஜாவின் நாட்களில் பதினைந்து வருடங்களை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். அன்பான தேவ பிள்ளையே, உனக்கு இருக்க சாபங்களையும் உனக்கு விரோதமா வந்த தீர்க்க தரிசனங்களையும் கண்டு கலங்காத. தேவன் இடத்துல போய் கண்ணீர் விட்டு கேளு. ஏசப்பா, சாபங்களை போக்கவும் பாவங்களை மன்னிக்கும் தானே இந்த உலகத்துக்கு வந்தீங்க. நான் அநேக பாவங்களை செஞ்சிருக்கேன்னா தயவு செஞ்சு என் பாவங்களை மன்னிங்க, என் முன்னோர்கள் செய்த பாவங்களையும் மன்னியுங்க. ஏசப்பா, நான் உங்களுக்காக உண்மையாய் வாழ்ந்த நாட்களை நினைத்து பாருங்க என்று ஜெபிங்க. கர்த்தர் எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கையில அவருக்கு விரோதமான தீர்க்க தரிசனங்களையும் சாபத்தையும் எப்படி மாற்றி போட்டாரோ அது போல உங்க வாழ்க்கையிலும் மாற்றி போடுவார். உங்களையும் ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமீன்.